Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாத பலன்கள் சிம்மராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். 25/10/2024லேருந்துங்க தனம், குடும்பம், பேச்சு, கண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்த அதிபதி புதன் 2க்கும் 11க்கும் உடையவர். அவர் போய் 4ல் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அதை குரு பார்க்குறார். சந்திரன் உச்சம் பெற்ற மாசப்பிறப்பன்னைக்கு அவரும் பார்க்குறார். ஆகையினால் சிம்மராசிக்கு இந்த மாதத்தில் பணப்பழக்கம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, சுப காரியங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. என்ன இருந்தாலும் சிம்மராசிக்கு 8ல் ராகும் 7ல் இருக்கிற சனியும் கெடுப்பலன் தான் செய்யும். ஆகையினால் சனி நம்மளை முடக்க தான் பார்க்குங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த ராகு 7ஆம் இடத்துக்கு வந்த பிறகு நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. ஏன்னா ராகும் சனியும் சேர்ந்தால் 7ஆம் இடத்த அதிபதிக்கு பவர் வந்துடுது. கூடுதலான நமக்கு நன்மைகள் நடக்கும். 8ல் இருக்கிற ராகு தனஸ்தானத்தை பார்க்கறதுனால, குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால தனப்பிராப்தம் குறையுது. குடும்பத்தில் வம்பு வழக்கு பிரச்சனை வருது. இந்த வேலையெல்லாம் நடக்குதுங்க. 8ல் இருக்கிற ராகு. நமக்கு 10ல் இருக்கிற ராகு தனஸ்தானத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் ஏதோ ஓரளவு நமக்கு பவராக வந்துக்கிட்டு இருக்குங்க. பாக்கி 2 பெரிய கிரகங்கள் சனியும் ராகும் இருப்பது சரியில்லைங்க. ஆகையால் இந்த மாதத்தில் நமக்கு பொருளாதாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். தனவரவு, குடும்ப சுப நிகழ்ச்சி, பணப்புழக்கம், வார்த்தைக்கு மரியாதை, இது மாதிரி நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி சகல லாபங்களையும் கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடியது. 3/12 வரைக்கும் அந்த நமக்கு பவர் வருதுங்க, மகிழ்ச்சி ஏற்படுத்தும். அடுத்தது பாருங்க, ராசி அதிபதி சூரியனும் புதனும் சுகஸ்தானத்தில் இருந்து குரு பார்க்குறார். இதில் குரு பார்க்கறதுனால நமக்கு பாருங்கள், சுகம், சொத்து, சுகம், விற்பனை பண்ணுறது, வாங்கிறது, இந்த வேலையெல்லாம் நடக்குங்க. அந்த 4 கூடைய செவ்வாய் போய் நீச்சமாயிட்டார் 12ல். அப்போ பாருங்கள், சுகம் நீச்சமாகி 12ல் மறைஞ்சதுனால உங்களுக்கு பாக்கியாதிபதியும் செவ்வாய் தான். அப்போ நமக்கு பாருங்கள், 4ஆம் இடத்தை குரு பார்த்ததுனால சொத்து, சுகம், வண்டி, வாகனம் விற்கணும், வாங்கணும், இந்த வேலையெல்லாம் செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு வாக்காதிபதி தனாதிபதியை குரு பார்த்துருக்கிறார். எதையாவது விற்று வாங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடிய மாதம் இந்த மாதம். அடுத்தபடியாக பாருங்கள், 7ல் சனி இருக்கிறது நான் அதிகமாக சோம்பல் கொடுக்கும், உடல் நலம் பாதிக்கும். இந்த வேலையெல்லாம் செய்யுங்க. ஆகையினால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ராசிக்கு முன்னாடியும் பின்னாடியும் பாவக்கிரகம் இருக்குதுங்க. அதனால் தடங்கள், தாமதம், பணப்பற்றாக்குறை, எதுக்கெடுத்தாலும் அதிக செலவு, இந்த வேலையெல்லாம் நடக்குங்க. இருந்தாலும் போன மாதம் வந்து ராசி அதிபதியே நீச்சமானார். 3ல் இருந்ததுனால ஓரளவு ஐப்பசியை தள்ளணும். இப்போ 4ல் வந்துட்டார். கேந்திரம் பெறுறது, பாவக்கிரகங்கள் கேந்திரத்துக்கு வர்றது, ராசி அதிபதியே வந்திருக்கிற குரு பார்க்குறாரு. ஆகையினால இந்த மாதத்தில் நமக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய இந்த மாதங்க. அதனால் கார்த்திகை மாதத்தில் சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கள் விற்கணும், வாங்கணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்க. 5ஆம் இடத்துலையும் சுக்கிரனும் நமக்கு ரிஷபத்தில் இருக்கிற குருவும் பரிவர்த்தனையாக இருக்குது. அந்த பரிவர்த்தனை யோகம் இருக்குங்க. புத்திர வகையிலையும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அவங்களும் நமக்கு அனுகூலமாக இருப்பாங்க. ஏன்னா ஆட்சி ஆகிட்டாரல்ல எங்களை. 5ல் இருக்கிற சுக்கிரனும் 6க்குடைய அது 6ஆம் அதிபதியான 5க்குடைய அதிபதியான குரு போய் ரிஷபத்தில் இருக்கிறார் 10ஆம் இடத்துல. அப்போ குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறாரு, பரிவர்த்தனை ஆகிருக்கிறாரு. இது நமக்கு அதுவும் யோகம் செய்யுங்க. செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் அந்த வீட்டுக்குடைய சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறார். நீச பங்குன்னா மாசப்பிறப்பு அன்னைக்கு உச்சம் பெற்றிருக்கிறார் சந்திரன். அந்த சந்திரனும் அந்த சூரியனை பார்க்குறாருங்க. ஆகையினால் குருச்சந்திர யோகம் இருக்குது இந்த மாதம் பிறப்புக்கு. ஆகையினால் மண், மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் விற்கணும், வாங்கணும். இந்த மாதம் நமக்கு சந்தோஷமான மாதங்க. நம்ம முடங்கி கிடக்கிறது இந்த சனி பார்க்குறது நம்ம முடங்க தான் செய்யும். அதெல்லாம் மீறி இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு ஒரு யோகம் செய்யுங்க. அடுத்தபடியாக ராசி பலன்களை பார்ப்போம். 16, 17 புகழ், கௌரவம், அந்தஸ்து, வரவு, தடங்கள், தாமதம். 18 அதிக டென்ஷனுங்க. 19 விபத்து எச்சரிக்கை, உடல் நலம் கவனம் வேணும். 20 வரவு மகிழ்ச்சி. 21, 22 எக்கச்சக்க செலவுங்க, விரயம். 23, 24 தடங்கள், தாமதம், அலைச்சல். 25 கூடுதலான டென்ஷன், உடல் நலத்தில் அக்கறை செலுத்தணுங்க. 26, 27 நஷ்டம், செலவு. 28, 29 வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். 30, 31 அரசு வகையில் சங்கடம், வாகன வகையில் தொல்லை, சங்கடங்க. 1 12, 2 12 உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்தணுங்க. உடல் நலிவு ஏற்படும். சனி பார்வை இருக்குது, ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. 8ல் வேறு ராகு இருக்குது.
3, 4 வரவு மகிழ்ச்சி, காரியத்தடையும் ஏற்படுத்துங்க. 5, 6, 7 3 நாளும் சந்தோஷம் வரவு. 8, 9 வீண் வேலை வெட்டி அலைச்சல். 8 வந்து டென்ஷன் அதிகமாக இருக்குங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, கோவப்படாதீங்க, தெய்வ சிந்தனையோடு இருங்க. 9, 10, 11 சந்திராஷ்டமம், உஷாராக இருந்துக்கோங்க. 12 காரிய தடை நஷ்டம். 13 டென்ஷன் கோபம். 14, 15 விரயம் செலவு, பிரயாணத்துக்கு ஏற்பாடு நடக்குது. வணக்கம்.